யாரா அந்த பையன்? ராகுல் காந்தி தான் அந்த பையன். அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. இத்தனை நாளாக ராகுல் காந்தியை பப்பு குட்டி பப்பு அப்படி இப்படி கிண்டல் பண்ணா, ஆனால் நான் கெத்தான ஆளு, நான் டெரார் பீஸு மாசு தெரியுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பாஜக எம்பி அடிச்சு தள்ளி விட்டு மண்டையை உடச்சிட்டாருன்னு பத்திரிகையெல்லாம் பார்த்தோன்னே, என்னடா ராகுல் காந்தி இந்த செய்கிற சோழி இல்லையே இது, அப்படி ராகுல் காந்திட்டு அடிச்சிட்டாப்லையே பெரிய டான் ஆகிட்டாப்லையா, அதுவும் பாஜகக்காரன் இந்த பயங்கரமானவங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். பாஜகக்காரனவே ராகுல் காந்தி அடிச்சிட்டாப்லையே, யாரா அது, ஒன்று வீரம் வந்துருச்சா, இந்த இத்தாலியோட சாப்பாடு இது வேலை செஞ்சிருச்சா அப்படிலாம் நினச்சி பார்த்தா டம்மி பீஸை அடிச்சிருக்காருங்க. டம்மி பீஸை பிடிச்சி தள்ளி விட்டு மண்டையை உடச்சிருக்காப்புல ராகுல் காந்தி. யாருன்னு பார்த்தா பிரதாப் சாரங்கி, மத்திய பிரதேச ஒடிசாவை சேர்ந்த எம்பிங்க. அவர் பெரிய வேறு ஒன்றுக்கு ஆகாத ஆள். அரசியல்வாதினா எப்படி இருக்கிறான்? கவுன்சிலரே கார் வச்சிருக்கியா, என்னவா வச்சிருக்கியா, இந்த வந்து பயங்கரமாக ஆட்டையை போகிறேன், 20 பேரோட வராங்க. வந்து எம்பி எம்எல்ஏலாம் சொல்ல வேணா பிளேட்டில் போய்கிட்டு இருக்கியான், இது பண்ணுறியான், தனியாக பிளேட் வச்சுருக்கேன், லட்சம் கோடி கோடியாக வச்சுருக்காங்க. ஒரு 2 கிலோ 3 கிலோ தங்கத்தை வச்சுருக்கேன், 4 பொண்டாட்டி வச்சுருக்கேன், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் எல்லாம். இவர் ஒரு டம்மி பீஸு பிரதாப் சாரங்கி, சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை, குடிசை வீட்டில் இருக்காப்புல, சைக்கிளில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த ஆள் எதுக்கு எம்பி ஆனாப்புல தெரியல அப்படிங்கிற திமுககாரன் பேசுகிற அளவுக்கு தான் அந்த எம்பி வந்து தாடி எதுமா கல்யாணமும் முடிக்காமல் புள்ள ஊட்டி இல்லாமல் இந்த இங்கே மோடி எப்படி திரிறாப்புல அதே மாதிரி அங்கே ஒடிசாவில் திரியிறாப்புல. எந்த இதுவும் கிடையாதுங்க, எதுவும் கிடையாது. ஒரு 4 செட்டு ட்ரெஸ்ஸு, ஒரு சோல்னா பை, இதே அவரோடது. அவர் வந்து எதுக்குடா அவரை எம்பி ஆக்குனாங்கன்னு தெரியல. அவர் வந்து எம்பி ஆகி இருக்காப்புல, எந்த காசு ஆட்டை போட மாட்டாப்புல, கான்ட்ராக்டுக்கு இது பண்ண போட மாட்டாப்புல. அப்படியானாலும் அவரை பிடிச்சி தள்ளி விட்டு ராகுல் காந்தி சீன் போடுறாப்புல. இதில் வந்து ராகுல் காந்தி தள்ளி விட்டுட்டு என்ன சொல்கிறாப்புலன்னா, ஏன் என்னைய மிரட்டுறாங்க, இது பண்ணுறாங்க, நான் யார் தெரியுமா அப்படின்ட்டு தலையை இது பண்ணியிருக்காப்புல. ஏய் ஏன்பா அடித்தது டம்மி பீஸ்பா, அவர் தள்ளி விட்டாலே பாவம்ப்பா, அவர் இந்த பாவத்தை போட்டு இப்போ டிஞ்சர் போகிற அளவுக்கு செஞ்சிருக்கியாப்பா, உங்களுக்கு கடா மாடு கணக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரிந்து அவங்கெல்லாம் இது பண்ண வேணாமா. திமுக கற்றுக்கிட்டு இருக்க, திமுக எப்படி அடிப்பாங்க, யார் யார் கூட சண்டை போடுவாங்க, அல்ட்ரா சொல்கிற திமுக சண்டை போட மாட்டாருங்க, டைரக்ட் அட்டாக்காத்து இது பண்ணுவாங்க. சட்டமன்றத்திலே வந்து முன்னாள் முதலமைச்சர் அலற விட்ட இயக்கம் திமுக. அவங்ககிட்ட கேட்டிருக்க முடியாது. டிஆர் பகவான் அண்ணே, திருச்சி சிவா அண்ணே, இவங்ககிட்டலாம் கேட்டுட்டு வந்து யார் கூட சண்டை போடணுமோ அவங்க கூட சண்டை போட வேண்டியான ராகுல் காந்தி. ஆனால் ஆள் நல்லா இருந்தால் உடனே போ, உடனே தள்ளி விட்டு அடிச்சு போட்டுருவாங்கன்னு சைஸாக டம்மி பீஸாக ஒரு வீக் பாடியாக பார்த்து ராகுல் காந்தி என்னை சண்டை போட்டிருக்காப்புல போல அப்படி. ஆனால் பாருங்க, ராகுல் காந்தி ஏதாவது கொள்ளையடிக்கிற அமைச்சர், மினிஸ்டரு, ஒரு எம்பி, பணக்கார எம்பி அப்படி போய் இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருந்துருங்க. பாவங்க, அவரே ஒரு டம்மி பீஸு பிரதாப் சாரங்கி ஒரு 5 வயசு ஆட்டையை போட மாட்டாருங்க, அவரை போய் அடிச்சிருக்கே அப்போ ராகுல் காந்தி என்னானே பப்புக்குட்டி என்ன தமிழை போற்றி.